பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிற்காக ஆண்டவரிடம் வேண்டுவோமாக. இந்த புதிய நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். பொது காலத்தின் 6ஆம் ஞாயிறிலே நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். இந்த ஞாயிறு முழுவதும் ஆண்டவர் எங்களோடு இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகின்ற செய்திக்காக செவி மடுப்போமாக. பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 வசனங்கள் 17 தொடக்கம் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைப்பிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருக்கிறதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினங்கொள்பவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரனையோ சகோதரியோ முட்டாள் என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்திற்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிப்பீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவிட்டால் அங்கேயே பலிப்பீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விபச்சாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள்.
உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எறியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மனவிலக்கு சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எவனும் தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபச்சாரத்தில் ஈடுபடச் செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபச்சாரம் செய்கின்றனர். மேலும் பொய்யாணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம். கால்மனை எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாகச் சொல்வது எதுவும் தீயோனிடமிருந்து வருகிறது. இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, சட்டங்களின் உள்ளடக்கமான மனிதநேயமே அன்பே முதன்மையானது. மனிதர்களுக்கு கடவுள் கொடுத்துள்ள ஒரு மாபெரும் கொடை சுதந்திரம். உலகின் ஏனைய உயிர்கள் அனைத்தும் தங்களுக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற இயல்புக்கு ஏற்ப மட்டுமே செயல்பட முடியும். ஆனால் மனிதர்களோ தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதன் மூலம் விலங்குகளைப் போலவும் செயல்படலாம், அல்லது சுதந்திரத்தை ஓரளவுக்கு சரியாக பயன்படுத்துவதன் மூலம் மனிதர்களாகவும் செயல்படலாம். அதே சுதந்திரத்தை இன்னும் முழுமையாகவும் செம்மையாகவும் பயன்படுத்துவதன் மூலம் கடவுளைப் போலவும் செயல்பட முடியும். பிரபஞ்சத்தில் மனிதர்களால் மட்டுமே விலங்கு நிலைக்கு தாழவும் முடியும், இந்நிலைக்கு உயரவும் முடியும். முதல் வாசகத்தில் மனிதர்கள் தங்களுக்கு தேவையானவற்றை தேர்ந்தெடுப்பதில் கவனத்தோடு இருப்பது அவசியம் என்கிற செய்தியை கடவுள் தருகிறார். இப்படிப்பட்ட சரியானவற்றை தேர்ந்தெடுக்கின்ற மனநிலை கட்டளைகளை கடைபிடித்தல் மட்டில் இருப்பது அவசியமானது என்பதை நற்செய்தி அடிக்கோடிட்டு காட்டுகிறது. சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி கட்டளைகளை மீறுவோர் பலர். சுதந்திரத்தை ஓரளவுக்கு சரியாக பயன்படுத்தி அவற்றை கடைபிடிப்போர் சிலர். சுதந்திரத்தை இன்னும் சரியாக பயன்படுத்தி கட்டளைகளை நிறைவேற்றுபவர்கள் மிகச் சிலரே. இயேசு திருச்சட்டத்தை வெறுமனே கடைபிடிப்பதற்காக அல்ல, அதன் நோக்கத்தை உணர்ந்து நிறைவேற்றுவதற்காக வந்ததாக கூறுவது குறிப்பிடத்தக்கது. பிரியமானவர்களே, சட்டம் மனிதனுக்காகத்தான் இருக்கின்றது, மனிதனுக்காக சட்டம் இல்லை. அதைத்தான் ஆண்டவர் தெளிவாக இன்றைய நாளிலே எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் மற்றவர்களை அடக்கி ஒடுக்குபவர்களாக வாழாமல் மற்றவர்களை அன்பாலே வழி நடத்துபவர்களாக, மனிதநேயத்தோடு வழி நடத்துபவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி இன்றைய இறைவார்த்தையின் ஊடாக ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆமென்.